பழனிக்கிட்ட.
ஆ அண்ணா
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
ஓகே, நம்ம வந்து இந்த போட்டில் தான் போக போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் இந்த போட். அடுத்து பாருங்க வேற மாதிரி. நான்லாம் இந்த சிவப்பு கோட்டை போட்டுக்கிட்டு. ஓகே, நமக்கு வந்து கேபின்னா உள்ள வந்து அமைதியாக உட்காந்துருக்கணும். அதே கேபின் இல்லாமல் இந்த ஃப்ரண்ட் சைடுனா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. எங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறது தான் பிடிக்கும். அதனால நாங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடை சூஸ் பண்ணிட்டோம். அந்த ஃப்ரண்ட் சைடில் ஃப்ரண்ட் சைடில் போயிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த விலாகை சுற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் யார் இந்த போட்டில் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, ஃபஸ்ட் டைமாக போக போகிறோமே அப்படின்ட்டு. ஹாப்பி மூமெண்ட் இது ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் உங்க ஐயோ சாரி,
வணக்கம், உங்கள் படகோட்டி தமிழன்.
படகு வந்துருச்சு.
ஆ அடுத்து நாங்கள் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ண போகிறோம். என்ஜாய் பண்ணிக்கிட்டே ஜாலியாக சுற்றி பார்க்க போகிறோம். கண்ணாடி பாலத்துக்கு மேலே ஏற போகிறோம். அடுத்து திருவண்ணாமலை சிலையை பார்க்க போகிறோம். சாரி,
ஓட்டுக்கிட்டு போய்
என்னமோ நம்மளை கலாய்ச்சிட்டே இருக்காரு, என்னன்னு கேளுங்க.
அந்த சைடு வந்து அந்த ஆ ஓகே, அந்த சைடு வந்து ஒருத்தர் குச்சியை வச்சு தள்ளிக்கிட்டே இருப்பார். அதான் இங்கிட்ட வருது. நம்ம நகத்தோல்ல
குச்சி வச்சு தள்ள மாட்டாரு அவர். மேல ஒரு அண்ணன் ஓட்டிட்டு இருக்காரு பாரு, அந்த கூண்டுக்குள்ள மேல ஒருத்தர் உட்காந்துருக்காருல, அவர் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காராம்.
படகு, படகுல நம்ம நகத்தோல்ல குச்சியை வச்சு. இங்கே பாருங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் நமக்கு இடம் கிடைக்குமா இல்லை இப்படி தான் நின்றுக்கிட்டு போகணுமாண்ணே?
இல்ல இல்ல, அப்படி நம்ம உள்ள போய் உட்காந்துட்டோம்னா நம்ம எப்படி நம்ம வெளியே வியூ காட்டுறது? நம்ம
அப்போ உட்காரக்கூடாதா? நின்றுக்கிட்டே போவோமா?
சூப்பரா கொண்டு வந்து பக்காவா கச்சிதமா பார்க் பண்ணிட்டாங்க பாருங்க.
ஐயோப்பா, ஒரு வழியா. யாருக்கு இது வேணும்?
நம்ம நீச்சல் தெரியும், நீச்சல் தெரியாத ஆட்களுக்கு
ஓ, நீங்க வந்து இவங்களுக்கு வந்து
நம்ம நம்ம சுனாமிலே ஸ்விம்மிங் போட்டிருக்கோம். நெசத்துலயே டயலாக் எல்லாம் கிடையாது, சுனாமிலே ஸ்விம்மிங் போட்ட ஆட்கள்.
ஓகேண்ணா, அதான் ஒரு மீனவன் அவங்க வந்து இது வேணான்ட்டாங்க. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ணனுக்கு வந்து இதெல்லாம் கை வந்த கலை. நாங்க வந்து இதை போட்டோம். இது இன்னும் கீழே உரசுது. இது எது என்ன பண்ணணும்?
இரு தம்பி, தம்பி இரு, கீழே வரது பாரு. வெயிட்.
அந்த பக்கம் போயிருக்கேனா? உள்ள வந்தீங்கன்னா எல்லா தலைவர்கள் படமெல்லாம் போட்டுக்குள்ள மாட்டிருக்காங்க.
ஆமா,
சுத்தி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கவனிங்க.
ஏன்னா அப்படியே போட்டுக்குள்ள வந்திருக்கோம், வீடியோ எடுக்க முடியல.
நான் வந்து இந்த சிகப்பு கோட்டு போட்டிருக்கேன், அதனால நீங்க எல்லாருமே என்னை கேப்டன் தான் கூப்பிடணும். ஓகே, ஆ சொல்லுங்க.
கேப்டன் குட்டி பாப்பா, உன் பேர் என்ன? ஆ தேவிகா. இங்க பாருங்க, தேவிகா பாப்பா வந்திருக்கு.
நம்ம இப்போ வந்து திருவள்ளுவர் சிலையை நோக்கி போகிறோம், கண்ணாடி பாலத்தை பார்க்க போகிறோம்.
எத்தனை படிக்கிற? அஞ்சாவதா? சூப்பர். எந்த ஊரு? எந்த ஊரு?
ஓகே, யாரும் அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாது, கட்டளைப்படி கரெக்டா நடந்துக்கோங்க.
ஊரா? சரி, ரைட், ஓகே, நன்றி.
ஆ குழந்தைங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா, இது
ஏன்னா இப்ப நம்ம போன போட்ல வந்து
எனக்கு இது அவ்வளவுதான்.
வெரி குட் ஸ்டூடெண்டே இருக்கு.
என்ன என்னோட தாங்க அவர் அண்ணனுக்கு
ஆ அண்ணா இங்கிட்டு வாங்கண்ணே, நானும் கொஞ்சம் கடலை காட்டிக்கிறேன்.
எந்திரிச்சு நின்னு காட்டு.
ஓட்டு ஓனர்னாலும் இது வந்து நமக்கு புதுசு தானே.
ஏய், நம்ம வண்டி கிளம்பிருச்சு, வண்டி கிளம்பிருச்சு.
அவ்வளவுதான், வண்டி கிளம்பிருச்சு.
எல்லாரும் சாமியை கும்பிட்டுக்குங்க.
கோவிந்தா
ஓஹோ,
ஓகே, கிளம்பிட்டோம் நாங்க. அண்ணே ரொம்ப வெளியில கொண்டு போறீங்க தெரியல.
டிரைவ் பண்றாரு.
அவர் தான் இப்ப படகு ஓட்டிட்டு போறாரு.
அப்படியா?
ஆ
ஏய், என்னப்பா இப்படி ஆடுது?
ஐயோ, மேல மேல போகுது.
போட் ஆப்போசிட்ல வருதுப்பா.
வருதா?
இந்த பாரு,
ஆ வருது வருது வருது.
ஆப்போசிட்ல போன மொத்தம் எத்தனை? மூணு போட்டாட்டு இருக்கு.
அப்படி ஆமா, ஒண்ணு அங்க நிக்கும்.
ஏய் ஏய், என்ன தண்ணி உப்பு கைக்குது?
உப்பு கைக்காம இது என்ன நல்ல தண்ணியான வருது.
தண்ணி மேல தெரிச்சிருச்சு.
அவ்வளவுதான். அங்க பாருங்க ஒழுகுது.
ஏய், செம்மையா தண்ணி தெரிக்குது. செம்ம வைபா இருக்கு.
இங்க பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி யாழே எப்படி போறோம் பாத்தீங்களா? நான் தான் இப்ப படகு ஓட்டிட்டு போறேன். கேப்டன் எல்லாரும் கெட்டியா புடிச்சுக்கங்க. நம்ம தான் ஜாக் ஸ்பேரோ, ஜாக் ஸ்பேரோ அண்ணா. ஓகே, நம்ம இப்போ வந்து விவேகானந்தர் மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைமா விவேகானந்தர் மண்டபத்துல நான் காலடி எடுத்து வைக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறையை மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங் இதை வந்து இந்த இடத்துல போட்டுருவோம். ஓகே வாங்க, நாம இதுக்கு மேல விவேகானந்தர் மண்டபத்துக்கு போவோம். கண்ணாடி பாலம், திருவள்ளுவர் சிலை, இதுதான் விவேகானந்தர் மண்டபம். தெரியல, அப்புறம் மேலே போகும்போது கரெக்டாக தெரியும். எங்கள் அம்மா நிற்கிற ஸ்டைலை பார்த்தீங்களா? வேகமாக வந்து நின்றுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
டிக்கெட் ஏதாவது உள்ள அளவுடா? பேக்ரவுண்ட் வேணா மேல போனா தெரியும்.
விவேகானந்தர் மண்டபம் வேற லெவல்ல இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்க, பார்த்துட்டு போங்க, நல்லா இருக்கு இங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விவேகானந்தர் சிலையை பார்த்துட்டோம். அதில் என்ன ஒரு விஷயம் எழுதியிருக்குன்னா, உள்ள வந்து கேமரா கொண்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த இந்த மலையில விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்துல டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி அதுல வந்து அந்த டைம்ல விவேகானந்தர் அந்த பாறையில நின்றுக்கிட்டு இருந்ததாகவும் அதை அப்படியே எழுதி வச்சிருந்தாங்க. அது ஒரு நியூஸ் கிடைச்சிச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பார்த்தீங்களா, பல பலன் மின்றாரா? அண்ணன் தான் உங்கள் மீனவன்.
உண்மையிலேயே வேற லெவல்.
ஆஹ் நிஜமாலுமே வியூ எல்லாம் பயங்கரமா இருக்குண்ணே.
கடலுக்குள்ள போயிருக்கியா நீ?
கடலுக்குள்ள போயிட்டு உங்க கூட எல்லாம் போகணும், உங்க கூட, அந்த அண்ணன் கூட, எல்லாரு கூடயும் போயிட்டு சர்வே பண்ணிட்டு வரணும் அப்படின்னு இருக்கேன்.
ஒரு தடவை போயிருவோம், ஒரு தடவை. ஒரு நாள் கடல் சர்வே சொல்ற மக்கள்.
ஆஹ் நல்லா விளாக் தான், எல்லா சைடும் கிருட்டு கிருட்டு வீடியோவா எடுக்கணும்.
அடுத்த பிளான் ஒரு லாங்க போட்டு
கண்டிப்பான
போய் என்ன ஃபண்டுன்னு சொல்லி மக்கள்கிட்ட
வேற லெவல்ல இருக்கும். இங்க பாருங்க, செம்ம இது ஒண்ணு இருக்கு. சன்ரைஸ், அவங்களுக்கு வந்து தலையில தெரியும். சன்ரைஸ் காலண்டர், இது வந்து சன்ரைஸ் காலண்டர் தான். இதை பாருங்க, காட்டுறேன். Sunrise calendar.
இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து எனக்கு ஓரளவு ஏதோ ஃபீல் ஆகுது. இது வந்து சூரியன் உதயமாகிறது எப்படி அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.